Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ரேஷன் பச்சரிசியில் வந்து இடியாப்ப மாவு வந்து எங்கள் அம்மா அரைச்சி இந்தியாவிலேருந்து எனக்கு வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. அது எப்படி அரைச்சிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து அளவு சொல்கிறேன். இப்போ இது வந்து அரைக்காப்படி, இந்த அரைக்காப்படியில் வந்து 2 படி வந்து எனக்கு வந்து பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி வந்து போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு இதிலே வந்து 100 படி இருக்கும். 100 வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி இருக்குல்ல, அந்த அரிசி வந்து இந்த 100 படி இந்த சின்ன படியில் வந்து போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு ரெண்டையும் வந்து நல்லா அலசிட்டு 2 நாள் நல்லா வெயிலில் வந்து நல்லா காய விட்டுறணும். நல்லா நல்லா 4-5 அலசு நல்லா ரேஷன் அரிசியை வச்சு அலசிட்டு நல்லா வெயிலில் வந்து காய போட்டுறணும். காய போட்டுட்டு நல்லா 2 நாளாக வெயிலில் காய போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிரும். காஞ்சதுக்கு அரைக்க போகிற ஸ்டேஜில் வந்து இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து மாவு ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஜவ்வரிசி எடுத்து நம்ம இந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் வந்து அதையும் எடுத்து அரைக்க போகிற சமயம் தான் அதை வந்து போடணும். நம்ம மிஷினுக்கு கொண்டு போகிற சமயம் எடுத்து போட்டு நம்ம அரைச்சி இடியாப்ப மாவுக்குன்னு சொல்லி அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். அதை கொண்டு வந்து ஒரு சல்லடையை வச்சு ஒரு சளி மட்டும் சலிச்சுட்டு நம்ம எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு அப்படி தான் எங்கள் அம்மா வந்து இந்தியாவிலேருந்து அரைச்சி எனக்கு வந்து கொடுத்து விட்ருக்காங்க. அந்த மாவில் தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து இடியாப்பம் பிணிஞ்சு நான் வந்து காட்ட போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ரேஷன் பச்சரிசி தான் வந்து இந்த மாவு வந்து இதில் உங்களுக்கு இடியாப்பம் பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளவு சூப்பராக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ இதில் மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து இடியாப்பம் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இது ரேஷன் பச்சரிசியில் தான் பண்ணுறோம் அப்படின்றதே வந்து தெரியாது. ஏன்னா அவ்வளவு பூவாக இருக்கும் இந்த இடியாப்பம் வந்து. நார்மலாக நம்ம கடையில் வாங்கி மாவு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இடியாப்பம் வந்து இந்த பச்சரிசியில் வந்து இந்த மாவில் வந்து இருக்கும். அவ்வளவு பூவாக இருக்கும். நம்ம செய்கிற ப்ரிப்ரேஷனில் மாவில் தான் அப்படி இருக்குது. ஏன்னா நம்ம புழுங்கல் அரிசி, மாவு ஜவ்வரிசி இதெல்லாம் போட்டிருக்கிறனால மாவு வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் போட்டுட்டு இந்த இடியாப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு பச்சை தண்ணி ஊற்றி தான் இந்த மாவு வந்து பிசையணும். சுடுதண்ணி ஊற்றி வந்து பிசையக்கூடாது. இந்த பச்சை தண்ணி ஊற்றி பிசைந்தாலே வந்து சுடுதண்ணி ஊற்றியும் பிணையலாம். ஆனால் நாங்கள் வந்து எப்பயுமே வந்து பச்சை தண்ணி ஊற்றி தான் வந்து பிணைவோம். பச்சை தண்ணி ஊற்றி தான் நான் பிணைஞ்சு இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு வந்து நான் பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாவு வந்து பிணையிறதுக்கு வந்து அவ்வளவு லேசாக இருக்கும். வந்து இந்த மாவு பிணையிறதுக்கும் வந்து பாருங்கள். இப்போ பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிணைஞ்சிட்டேன். இந்த மாவுக்கு வந்து ஒரு முக்கால் டம்ளர் வந்து நான் எடுத்து வச்சுருந்த ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து எனக்கு ஒரு முக்கால் டம்ளர் வந்து தண்ணி வந்து எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. நம்ம தண்ணி வந்து சுடுதண்ணியும் ஊற்றலாம். ஆனால் வந்து பச்சை தண்ணியில் ஊற்றினோம் அப்படின்னா வந்து சுடுதண்ணியை விட பச்சை தண்ணியில் இந்த மாவுக்கு ரேஷன் பச்சரிசிக்கு வந்து பச்சை தண்ணியில் ஊற்றி நம்ம இடியாப்பம் மாவு பிணிஞ்சோம் அப்படின்னா வந்து அவ்வளவு பூவாக வரும். அதுதான் உங்களுக்கு ஒரு தடவை நான் பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம உடனே வந்து இடியாப்பம் வந்து பிணிஞ்சிடலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து இட்லி சட்டியை வந்து நம்ம தண்ணி காய வச்சுக்கிட்டு இடியாப்பம் பிணிக்கிறதுக்கு வந்து தண்ணியை வந்து நாங்கள் காய வச்சுக்கிட்டேன் அடுப்பில் வந்து. இப்போ நம்ம இட்லி தட்டில் பிணிக்கிறதுக்கு வந்து எல்லாத்துலேயும் நான் வந்து ஆயில் வந்து நான் எல்லாத்தையும் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து பெருசாக தான் வந்து இடியாப்பம் ஒரே இடியாப்பமாக தான் வந்து பிணிய போகிறேன் இன்றைக்கி வந்து.
இந்த ரேஷன் பச்சரிசியில் தான் வந்து நம்ம வந்து இடியாப்பம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து நம்ம சொன்னால் தான் வந்து தெரியும். ஏன்னா அவ்வளவு பூவாக இருக்கும். நம்ம மாவு கடையில் வாங்கி இடியாப்பம் மாவுன்னு விற்கும்ல, அந்த மாவில் செய்கிற மாதிரியே வந்து இந்த இடியாப்பம் வந்து அவ்வளவு பூவாக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு ரேஷன் பச்சரிசி ப்ளஸ் வந்து புழுங்கல் அரிசி, இந்த ரெண்டு இதையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் ஒரு தடவை வந்து இடியாப்பம் மாவு வந்து அரைச்சி பாருங்கள். எங்கள் அம்மா எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து மாவு அரைச்சி எனக்கு வந்து கொடுப்பாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், பூவாக இருக்கும் இடியாப்பம் வந்து. ஜஸ்ட்டு பச்சரிசியை இது பச்சை தண்ணியிலே வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். ரொம்ப பெரிய ப்ரிப்ரேஷன்லாம் வந்து இல்லை. இப்போ நான் வந்து ஒரு தடவை உங்களுக்கு மாவு எடுத்து வச்சு உங்களுக்கு நான் பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து கட்டாகாமல் எவ்வளவு நூலாக வந்து உங்களுக்கு பிணிய வரும் பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு இது உங்களுக்கு பிணிகிறேன் பாருங்கள். மாவு கட்டாய் கட்டாய் வந்துச்சு அப்படின்னா நம்ம மாவு அரைச்சிருக்கிற மாவு வந்து சரியில்லை அப்படின்னு வந்து அர்த்தம். மாவு வந்து நல்லா இருக்காது. இப்போ கட்டாகாமல் நல்லா நூலாக வந்து திரியாமல் வந்து உங்களுக்கு நூலாக பிரிய வருது, உங்களுக்கு பிணிய வருது பாருங்கள். அப்போ மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து அரைச்சிருக்காங்க, கரெக்டான பக்குவத்தில் நம்ம பிணைஞ்சிருக்கோம் அப்படின்றது வந்து அர்த்தம். இப்போ நான் எல்லாமே நான் வந்து பிணிஞ்சு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு இட்லி சட்டியில் வச்சு ரொம்ப நேரம்லாம் அவிக்க தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 5 to 6 மினிட்ஸில் வந்து இந்த இடியாப்பம் வந்து வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் வந்து ஆகாது. பாருங்கள், உங்களுக்கு நான் பிணிஞ்சு காட்டுறேன். பிணிகிறதுக்கும் வந்து அவ்வளவு லூஸாக இருக்கும். வந்து பிணிகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. நம்ம பச்சை தண்ணியில் பிணிஞ்சிருக்கோம், பிணிகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து நினைக்க வேணாம். பிணிகிறதுக்கும் வந்து அவ்வளவு லேசாக இருக்கும். வந்து கை வலிச்சு இது பண்ணணும் அப்படின்லாம் தேவையே இல்லை. ஜஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் இடியாப்பம் பிணிகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம பிணிஞ்சாலே வந்து போதும். வந்து இது நான் ஈஸியாக வந்து பிணிஞ்சிடலாம். ரேஷன் பச்சரிசியை வந்து நம்ம எப்பயுமே வந்து வீணாக்காமல் இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா எப்பயுமே வந்து பண்ணுவாங்க. அரைக்காப்படி வந்து இந்த எங்கள் நான் காட்டின படியில் வந்து அரைக்காப்படி அது வந்து நாங்கள் வந்து ஒரு படின்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் படி வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா வந்து. அந்த அரைக்காப்படியில் வந்து 2 படி வந்து ரேஷன் பச்சரிசி ப்ளஸ் வந்து அந்த சின்ன படியில் வந்து 100 கிராம் அது வந்து 100 கிராம் வந்து இட்லி அரிசி இதுதான் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்காங்க. பாருங்கள், ஒரு 5 to 60 மினிட்ஸில் வந்து இடியாப்பம் வந்து வெந்துருச்சு பாருங்கள். மாவு வந்து ஒட்டவே இல்லை. எவ்வளவு பூவாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இடியாப்பம் வந்து அவ்வளவு நூலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த ரேஷன் பச்சரிசியில் வந்து இடியாப்பம் பச்சரிசி மாவில் வந்து இடியாப்பம் செஞ்சு பால் வச்சு தேங்காய் பால் வச்சு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். சரி, ஒரு தடவை உங்களுக்கு வந்து ரேஷன் பச்சரிசியில் வந்து இடியாப்பம் செஞ்சு காட்டிடலாம் அப்படின்றனால தான் எங்கள் அம்மா இந்தியாவிலேருந்து எனக்கு கொடுத்து விட்டுருந்த மாவில் வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை வந்து ரேஷன் அரிசியில் வந்து இந்த அளவில் வந்து புழுங்கல் அரிசியும் மாவு ஜவ்வரிசியும் சேர்த்து பச்சை இடியாப்பம் மாவு வந்து அரைச்சி பாருங்கள். அவ்வளவு பூவாக வரும் வந்து பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இன்னொருதும் உங்களுக்கு நான் வந்து பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மாவில் வந்து நம்ம பிணிகிற இது வந்து இட்லி தட்டிலவே வந்து ஒட்டாது.
இடியாப்பம் வந்து ஒட்டாது. நம்ம அரைச்சிருக்கிற மாவும் கரெக்டாக இருக்கும். நம்ம பிழிஞ்சிருக்கிற நம்ம மாவு வந்து கலந்து வச்சுருக்கிற பக்குவமும் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால தான் வந்து மாவு வந்து இவ்வளோ அழகாக வருது வந்து உங்களுக்கு பிணிகிறதுக்கு வந்து. இப்போ எல்லாத்தையுமே நான் பிழிஞ்சு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன் வந்து இட்லி தட்டில். இன்னொரு செட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இடியாப்ப மாவு அரைக்கிறது ஒரு பெரிய ப்ரிப்ரேஷன் அப்படிலாம் இல்லை, ஒரு ஈஸியானதும் கூட வந்து. ரேஷன் அரிசி நம்ம வந்து வீணாக்காமல் இந்த மாதிரி நம்ம வந்து எங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். வந்து வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஒரு டபராவில் வந்து வெளியில் நம்ம கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு பட்டை மிளகா போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாவில் வந்து பூச்சி வண்டு இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வந்து வராது. ஒரே ஒரு பட்டை மிளகா போட்டு இந்த மாவை தூக்கி நீங்கள் வெளியில் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்த ஈடு நான் உங்களுக்கு ஊற்றி வச்சுட்டேன். எவ்வளோ பூவாக வெந்திருக்கு பாருங்கள். எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். தட்டில் வந்து ஒரு ஈடு கூட ஒரு இடியாப்பம் கூட உங்களுக்கு ஒட்டாது. அப்படி அப்படியே வந்து ஹாட் பாக்ஸில் வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து விழுகும். அப்படியே தட்டி விட்டுறலாம் வந்து ஹாட் பாக்ஸில். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இடியாப்ப வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து போட்டிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் வந்து ரேஷன் அரிசியில் வந்து இடியாப்பம் ரேஷன் பச்சரிசியில் வந்து இடியாப்பம் மாவு ப்ரிப்ரேஷன் பண்ணி இது வரைக்கும் நம்ம போட்டதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து போடுறோம். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இட்லி தட்டை வந்து காட்டுறேன். அப்படி தட்டையிலே எப்படி பூவாக விழுகுது பாருங்கள். நம்ம தட்டில் நம்ம இட்லி தட்டிலே வந்து ஒட்டவே இல்லை இடியாப்பம் வந்து. அது உங்களுக்கே தெரியுது பாருங்கள். பாருங்கள், தட்டில் வந்து ஒட்டவே இல்லை இடியாப்பம், அவ்வளோ பூவாக இருக்கும் வந்து. இப்போ எல்லா இடியாப்பமும் நான் வந்து செஞ்சுட்டேன். நான் போட்ட ஒரு கப் மாவில் வந்து எனக்கு ஒரு 8 to 9 idiyappam வந்து எனக்கு வந்துருந்துச்சு. ஒன்று எடுத்து உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ பூவாக இருக்குது பாருங்கள் இடியாப்பம். பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் இடியாப்பம் வந்து. பாருங்கள், உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ஒன்று ஒட்டாமல் நூல் நூலாக எப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு சாஃப்டாக இருந்துச்சு. தேங்காய் பால் இல்லை குருமா, வெஜிடபிள் குருமா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த இடியாப்பம் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ரேஷன் பச்சரிசியில் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற அளவில் வந்து இடியாப்பம் மாவு செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும் வந்து. ஒன்றும் இல்லை, ரேஷன் பச்சரிசி அரைக்காப்படியில் 2, அதிலே வந்து 100 வந்து புழுங்கல் அரிசி. இதுதான் இதோடைய அளவு. 2 ஸ்பூன் வந்து மாவு ஜவ்வரிசி. இதை வந்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா வந்து மாவு வந்து ரெடி ஆயிரும். நல்லா வந்து வெயிலில் வந்து காய விட்டுட்டு மிஷினில் கொண்டே அரைச்சிட்டோம் அப்படின்னா இடியாப்ப மாவு வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றலாம்.